ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக இருபது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு ரமேஷ் அவர்களின் மகன் செல்வன் அரவிந்த் பிறந்தநாள் முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு ரவிச்சந்திரன் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.
சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத பேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.
ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. ஆதிநாதன் செய்யவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.